காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி தொன்னூற்று ஒன்று. பரீட்சை செய்து படிப்படியாக உபதேசம். மாணவனின் சுய சிந்தனைக்கும் ஊக்கம். குரு என்பவர் தாம் பாட்டுக்கு கடமை என்று ஏதோ லெக்சர்கள் கொடுத்து போர்ஷன் எல்லாம் கவர் பண்ணியாச்சு என்று நிம்மதியாக போய்விடாமல் மாணவனை சோதித்து சோதித்து சுத்தம் செய்து குணவானாக்கி அதன் பின்பே வித்தையை கற்றுக் கொடுத்து அவனை புத்திமானாக ஆக்கினார். குணமில்லாத புத்திசாலித்தனத்தை விட பெரிய ஆபத்து எதுவும் இல்லை. எந்த பக்குவ ஸ்திதியில் இருப்பவனுக்கு என்ன உபதேசம் தர வேண்டும், அவனை அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி உயர்த்தி இதற்கு மேலான தத்துவங்களை உபதேசிக்க வேண்டும் என்றெல்லாம் நன்றாக யோசித்து தீர்மானம் பண்ணிக்கொண்டு படிப்படியாக அவனை டெவலப் பண்ணிக்கொண்டே போய் மேலும் மேலும் உயர்ந்த வித்தைகளை கற்பித்து கொண்டு போயிருக்கிறார்கள். பிருகு தம்முடைய பிதாவான வருணரிடமேதான் சிக்ஷை பெற்றார். ஆனாலும் முதலில் அவர் இருந்த அதிக பக்குவமில்லாத நிலையில் பிதாவானவர் அன்னமய கோஷமான இந்த உடம்பே சத்தியம் என்ற பேசிஸில் ஆரம்பித்தார். அப்புறம் அவரை தபஸ் பண்ண வைத்து அவராகவே உடம்பின் அசத்தியத்துவத்தை உணரும்படியாக பண்ணி அதன் பின் பிராணமய கோஷம்தான் சத்தியம் என்று நினைக்கும்படி உயர்த்திவிட்டார். இப்படியே மறுபடி மறுபடி தபஸ் பண்ண வைத்து, அதாவது மேலும் மேலும் பிருகுவை பக்குவப்படுத்தி கொண்டே போய் பிராணனும் இல்லை, மனஸ்தான் சத்தியம், மனசும் இல்லை, விஞ்ஞானம்தான், அதாவது அறிவுதான் என்று சொல்லலாம், சத்தியம் இல்லை, இதெல்லாம் கடந்து இதற்கெல்லாம் அடிப்படையாய் தன்னியல்பான ஆனந்த ஸ்வரூபமாய் இருக்கும் ஆத்மாதான் சத்தியம் என்று கடைசியில் தெரிய வைத்தார். இப்படியெல்லாம் ஒரு மாணவனை படிப்படியாக பக்குவப்படுத்தி அந்தந்த ஸ்டேஜுக்கு உரிய வித்தையை புகட்டுவதென்பது இன்ஸ்டிடியூஷனில் எந்த அளவுக்கு சாத்தியம்? இதிலே இன்னொரு முக்கியமான அம்சமும் இருக்கிறது. குழந்தைகளை அவர்களே அநேக விஷயங்களை காரியத்தில் செய்து பார்க்குமாறு விட வேண்டும். இதே மாதிரி விஷயங்களை அவர்களே யோசித்து பார்த்து தெரிந்து கொள்ளும்படியும் விட வேண்டும். எல்லாவற்றையும் புஸ்தகத்திலே போட்டு வாத்தியார் அதை பார்த்து ஒப்பித்து அப்புறம் மாணவனும் போட்டை நெட்டூறு போடும்படியாக விடப்படாது என்று மாண்டிசோரி முதலானவர்கள் சொல்கிறார்கள். தம்முடைய யஜ்ஞானுஷ்டானத்துக்கான சுற்று காரியங்களை ஆச்சாரியனானவர் சிஷ்யனிடம் விடும்போது அவனுக்கு தானே ஒன்றை செய்து பார்த்து தெரிந்து கொள்ள இடம் ஏற்படுகிறது. இதர ஜாதியாரின் குழந்தைகள் தங்களுடைய தொழிலையே முக்கியமாக அப்பன் பாட்டன் செய்வதை பார்த்து தெரிந்து கொண்டு தாங்களும் அம்மாதிரி காரியத்தில் செய்தே அவற்றில் அறிவை பெருக்கிக் கொள்ளும்படிதான் நம்முடைய சாஸ்திரிய கல்வி முறையில் இடம் அளித்திருக்கிறது. இவ்வாறு மாணவர்களை நேராக காரியத்தில் விட்டு அதன் மூலம் பிராக்டிக்கல் நாலெட்ஜ் பெறுவதற்கு வழிவகுத்திருப்பது போலவே அவர்களை சொந்தமாக சிந்திக்க விட்டு உண்மைகளை பற்றிய அறிவை பெறவும் அக்கால கல்வி முறையில் இடம் கொடுத்ததற்கு பிருகு கதை சான்று. யோசித்து யோசித்து பிருகுவே சத்தியத்தை பற்றி அறியும்படி அவருக்கு பிதாவும் ஆச்சாரியருமாக இருந்த வருணன் ஊக்கம் தந்திருக்கிறார். இன்னும் அநேக கதைகளிலும் குரு உபதேசம் செய்தார். அப்புறம் இதை பற்றி ஒரு வருஷம் தபஸ் பண்ணிவிட்டு திரும்பி வந்து என்ன தெரிந்து கொண்டாய் என்று சொல்லு என்று சொன்னார் என்று வருகிறது. இன்னொரு உபனிஷத் கதையில் வருகிறது, சரீரம்தான் சத்தியம் என்பதற்கு மேலே போக முடியாதவனாக அசுரனான விரோச்சனன் இருக்கிறான். ஆனால் அவனையும் கூட இப்போது நம்மில் பெரும்பாலோர் இருக்கிறது போல எந்தவித தத்துவ சிந்தனையும் இல்லாமல் வெறும் அரட்டையிலும் சோம்பேறித்தனத்திலும் பொழுதை போக்கும் விருத்தா ஆசாமியாக இல்லாமல் எது சத்தியம் என்று கொஞ்சமாவது ஆராய்ந்து அது சரீரம்தான் என்று தப்பாகவாவது ஒரு கொள்கைக்கு வருவதற்கு குருவான பிரஜாபதி உதவி செய்திருக்கிறார். எதையுமே கழித்து கட்டிவிடாமல் கொஞ்சமாவது அபிவிருத்தி செய்து பார்க்கலாம் என்ற நோக்கத்திலேயே அக்கால குருமார்கள் சிஷ்யர்களை ஏற்றுக்கொண்டதற்கு இது ப்ரூஃப். சிஷ்யன் என்று வரும்போது ரொம்பவும் உதவாக்கரை கூட யோகியதை சம்பாதித்துக் கொள்வதற்காக அந்நாளில் பரிசிரமப்பட்டிருக்கிறான் என்பதும் இங்கே தெரிகிறது. அசுரன் விரோச்சனனும் கூட பிரஜாபதியின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தத்துவத்தை ஆராய்வதற்கான யோகியதையை சம்பாதித்துக் கொள்வதற்காக முப்பத்தி இரண்டு வருஷம் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தான் என்று உபனிஷத் சொல்கிறது. தேவராஜன் இந்திரனும் தத்துவம் தெரிந்து கொள்வதற்காக விரோச்சனன் உடைய பிரஜாபதியிடம் போனவன்தான். ஆனால் விரோச்சனன் மாதிரி சரீரத்தோடு இவன் நின்று விடாமல் பிருகு கதையில் பார்த்தோமே அப்படி சரீர சௌக்கியத்தோடு நிறைவு பெற்றுவிட முடியாமல் மறுபடி பிரஜாபதியிடம் வருகிறான். இதற்கு மேற்பட்ட உண்மைக்கு அவன் தகுதி உள்ளவன் ஆவதற்காக அவர் அவனை மறுபடி முப்பத்தி இரண்டு வருஷம் அவரோடையே வசித்து பிரம்மச்சரியம் காக்கச் சொல்கிறார். மகா பெரிய தேவராஜாவானாலும் சரி, இப்படி கடுமையாக விதிக்கு உட்படுத்தி அதனாலேயே பெறக்கூடிய பரிசுத்தியை சிஷ்யன் பெறுமாறு பண்ணி அப்புறம்தான் உசந்த தத்துவங்களை உபதேசிப்பார்கள். இந்த மாதிரி மொத்தம் நூற்றி ஓரு வருஷம் இந்திரன் இந்திரிய கட்டுப்பாட்டோடு இருந்து பிற்பாடுதான் பிரஜாபதி அவனுக்கு முடிவான ஆத்ம தத்துவத்தை போதிக்கிறார். தகுதி பார்க்காமல் வித்தையை கொடுப்பதால் தான் சயின்டிஸ்டுகள் ஆத்மஹானிக்கான நூதன நூதன கண்டுபிடிப்புகளை பண்ணுவது, டாக்டர்கள் மகா பாபங்களுக்கு ஆதரவு தந்து ஊக்குவதான சிகிச்சைகள் தருவது என்பதெல்லாம் சகஜமாகி வருகின்றன. இதற்கான அநேக காரணங்களில் ஒன்று, ஸ்தாபன ரீதியில் பல மாணவர்களுக்கு கல்வி புகட்டும் போது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட கவனம் செலுத்த முடியாமல் இருப்பதும் ஆகும். இப்படி கண்குத்தி பாம்பாக கவனிப்பது எத்தனையோ சிரமம், இதில் எத்தனையோ பொறுப்பு. இவன் யாரடா ஓயாமல் நம்மை பரீட்சை பண்ணி ஹிம்சித்து கொண்டிருக்கிறான் என்று சிஷ்யனின் எரிச்சலை வேறு வாங்கிக் கொள்ள வேண்டும். எந்த விதமான பிரதி பிரயோஜனத்தையும் கருதாமலே வித்தை பரவ வேண்டும் பரவ வேண்டும் என்றாலும் தக்கவர்களுக்குத்தான் வித்தையை தர வேண்டும். அதற்காக நிர்தாட்சண்யமாக தகுதியை சோதித்து பார்க்க வேண்டும். அந்த தகுதி என்பது புத்தியை குறித்ததாக மட்டுமில்லாமல் மாணவனின் கேரக்டரை, குணத்தை குறித்ததாகவும் இருக்க வேண்டும். முடிந்த மட்டும் தகுதியை படிப்படியாக அபிவிருத்தி பண்ண பிரயாசைப்பட வேண்டும் என்று ஆதிகால குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த கண்டிப்புக்கு மகா பெரிய தேவராஜனும் உடன்பட்டான். ஏன் அசுரராஜன் விரோச்சனன் கூட உடன்பட்டான் என்பது அக்காலத்தில் மாணவர்களுக்கு வித்தையில் இருந்த ஆர்வத்தை காட்டுகிறது.
அதோடு நிற்கவில்லை. இவ்வளவு கண்டிப்பு செய்ய இவர் யோகியதாம்சம் உள்ளவர்தான். இத்தனை யோகியதாம்சம் உள்ளவருக்கு நாம் கீழ்ப்படிந்து போவதில் நமக்கு ஸ்ரேயஸ் தானே தவிர குறைவு இல்லை என்று சீடர்கள் நினைக்கும்படியான உத்தம புருஷர்களாக ஆச்சாரியர்கள் இருந்ததும் இதிலிருந்து தெரிகிறது. இதிலே இன்னொரு முக்கியமான அம்சமும் இருக்கிறது. உத்தம புருஷர் என்றால் அப்பழுக்கில்லாத சுத்த வாழ்க்கை, நேர்மை, தபஸ், வைராக்கியம் ஆகியவை மட்டும் இருந்தால் போதுமா என்ன? இவை பிரத்தியாரிடமும் மரியாதையையும் பக்தியையும் தான் தூண்டும். ஆனால் அவரோடேயே கூட இருந்து வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று மாணவன் விரும்பும்படியாக இவை மாத்திரம் அவனை அவரிடம் ஆகர்ஷித்து விடுமா என்ன? தபஸ்வி, மகா புத்திமான், கடும் நேர்மையாளர் என்றால் தூர இருந்து நமஸ்காரம் பண்ண தோன்றுமே ஒழிய கூட இருந்து வாசம் பண்ணுகிற ஆசை ஏற்படாதே. இந்த விருப்பத்தை உண்டாக்குவதற்கு குருவானவர் மற்ற எல்லா யோகியதாம்சங்களுக்கும் மேலாக அன்பு உள்ளத்தவராக, அருள் சுவாவம் உள்ளவராக இருந்தாக வேண்டும். உத்தம புருஷ லட்சணங்களில் முதலாக வருவது இந்த அன்புதான், அருள்தான். அன்பேதான் திவ்ய சக்தியை பெற்று பிறரை ரட்சிக்க வலிமை பெறுகிற போது அதை அருள் என்றும் அனுகிரகம் என்றும் சொல்கிறோம்.